Siragadikka Aasai serial ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்ப நம்ம மனோஜ் வந்து பாத்தீங்கன்னா பிஏவை பிடிச்சி வச்சிருந்தாப்புல இல்லையா, அந்த நேரம் பார்த்து கரெக்டா நம்ம மீனாவும் ஸ்ருதியும் வராங்க. ஆனா அந்த பிஏ ஏற்கனவே மனோஜ் முகத்திலையும் முகமுடி போட்டதுனால ரெண்டு திருடங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம ஸ்ருதியும் மீனாவும் ரெண்டு பேர்த்தையும் போட்டு அடிக்கிறாங்க. இந்த நேரத்துல பிஏ அடி தாங்காம அங்கிருந்து தப்பிச்சா போதும் அப்படின்னு ஓடிட்டாப்ல. நகையும் மீனா பிஏ கிட்ட இருந்து பிடுங்கிட்டதுனால வந்து பாத்தீங்கன்னா நகை இப்ப பிஏவுக்கு கிடைக்கல, ஏமாந்து போய் அடிதான் மிச்சம் நம்ம பிஏவுக்கு. அதே டைம்ல மனோஜ் வந்து பாத்தீங்கன்னா மாட்டிக்கிட்டாப்ல. மனோஜ் முகத்துல முகமுடி இருக்கிறதுனால திருடன் அப்படின்னு நினைச்சு போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க நம்ம மீனாவும் ஸ்ருதியும். அந்த நேரம் பார்த்து விஜயா அங்க வராங்க. விஜயா கிட்ட திருடன் அப்படின்னு சொன்ன உடனே விஜயாவும் தான் பங்குக்கு மனோஜை போட்டு புரட்டி எடுக்கிறாங்க. ஸோ இவங்கனாச்சும் கையால அடிச்சாங்க, விஜயா கையில கிடைக்கிறதெல்லாம் எடுத்துக்கிட்டு அடிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து ரோகிணியும் வராங்க. ரோகிணி பார்த்த உடனே அதிர்ச்சி அடைகிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஐயோ பிஏ மாட்டிக்கிட்டானாட்டுக்கே அப்படின்னு சொல்லி வேற வழியே இல்லாம தான் பங்குக்கும் ரோகிணி ரெண்டு அடி அடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அண்ணாமலையும் முத்துவும் வராங்க. ஸோ முத்து சும்மா இருப்பாப்புல, வந்த உடனே பிடிச்சி கையெல்லாம் பிடிச்சி வளைச்சிட்றாப்புல. அதுக்கப்புறம் அம்மா அம்மான்னு கத்துன உடனே தான் மனோஜோட வாய்ஸ் நம்ம விஜயாவுக்கு கேட்குது. நிறுத்துற நிறுத்துற இந்த வாய்ஸை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் முகமுடியையே கழட்டினா அது மனோஜ். நீ எதுக்குடா சொந்த வீட்லயே திருட வந்த அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது, நான் எங்கடா திருட வந்தேன், திருட வந்தவனை நான் தாண்டா ஃபர்ஸ்ட் பிடிச்சேன், பிடிச்சவன் என் கண்ணாடியை எடுத்துட்டான், எடுத்ததுக்கு அப்புறம் எனக்கு கண்ணு சரியா தெரியல, என் முகத்துல முகமுடி மாதிரி ஏதோ போட்டுட்டான், அந்த நேரம் பார்த்து இவங்க வந்து என்னையும் திருடன்னு நினைச்சு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன்டா என்னைய பேசக்கூட விட மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லி மனோஜியை அழுது புலம்புறாப்புல. ஸோ இப்போ என்ன நடக்குது, அதுக்கப்புறம் வந்து மனோஜை கூட்டிக்கிட்டு போய் ஒத்தரம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் பிஏ பயங்கர கோவமா அடி வாங்கிக்கிட்டு நேரா சிட்டிக்கிட்ட போய் தான் புலம்பிக்கிட்டு இருக்கிறாப்புல. நான் அதுக்கு தான் அப்பவே சொன்னேன் என்னோட ஆளை அனுப்புறேன்னு, இப்ப பாரு நீ போயிட்டு ரெண்டு பொம்பளைங்க கிட்ட போய் அடி வாங்கிக்கிட்டு வந்திருக்கியே அப்படின்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல சிட்டி. நம்ம பிஏ சும்மா இருப்பாப்லையா, உடனே ரோகிணிக்கு ஃபோன் பண்ணி என்ன என்னைய திருட வர சொல்லிட்டு உங்க வீட்டு ஆட்கள்கிட்ட போட்டு கொடுத்துட்டியா அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் மிரட்ட ஆரம்பிக்கிறாப்புல. நான் இப்பவே போய் முத்துக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறாப்புல. ஸோ ரோகிணி நீ போய் சொல்றதா இருந்தா சொல்லிக்க, நீ சொன்னதுக்கு அப்புறம் நான் யாருக்கும் பயப்பட தேவையில்ல, ஸோ உண்மை எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் எதுக்கு பயப்படணும், நீ போய் சொல்லிக்க அப்படின்னு போனை கட் பண்ணிடுறாங்க. என்ன இவ இப்படி துணிஞ்சிட்டாளே அப்படின்னு சொல்லி பிஏவுக்கு அதுக்கப்புறம் எதுவுமே என்ன செய்யறதுனே தெரியல. சிட்டியும் கொஞ்ச நாள் விட்டுடு, ஸோ ஆற போட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்பொழுதுக்கு ரோகிணிக்கு பிரச்சனை இல்லை, ஸோ ஃபியூச்சர்ல வரும். இந்த பக்கம் இந்த சீனெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே நம்ம சீதாவோட கல்யாணத்தை காமிக்கிறாங்க. அவ்வளோ சீக்கிரத்துல கல்யாணத்துக்கே வந்துருச்சு. இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு பார்த்துட்டு போனாங்க, இப்போ டைரக்டாவே கல்யாணம் வந்துருச்சு. ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம மீ சீதாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி தான் மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஸ்ருதி நகை வாங்கிக்கிட்டு வந்தாங்க இல்லையா சீதாவுக்காக, நம்ம மனோஜை அழைச்சிக்கிட்டு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோ ஸ்ருதியே வந்து பார்த்தீங்கன்னா மீனா கழுத்துல நகையெல்லாம் போட்டு விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் என்னடானா நம்ம மனோஜி சமையல் கட்டுக்கு போயிட்டு சாப்பிட போறேன் அப்படிங்கிற பேர்ல அங்க எனக்கு வடை வைக்கல அப்படிங்கிற மாதிரி பெரிய பிரச்சனையே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கள. அங்க போய் முத்து பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.